காரைக்குடி அருகே இலுப்பைக்குடியில் 9ம் ஆண்டு மாட்டுவண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே இலுப்பைக்குடி தெற்கு குடியிருப்பு ஸ்ரீ நொண்டி முனீஸ்வரர் 48ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு முத்தரையர்கள் மற்றும் ஊரார்களால் நடத்தப்படும் 9ம் ஆண்டு மாபெரும் மாட்டுவண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயமானது பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. பந்தயத்தில் நடுமாடு போக வர 7 மைல் தூரம், சின்ன மாடு போக வர 6 மைல் தூரம், குதிரை வண்டி எல்கை பந்தயத்தில் நடு குதிரை போக வர 8 மைல் தூரம் நிர்ணயம் செய்து பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாட்டில் நடைபெற்ற போட்டியில் காரைக்குடியைச் சேர்ந்த கருப்பண்ண சேர்வை அவர்களின் மாடு முதலாவது பரிசை தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசை தெற்குப்பட்டி எம் நண்பர்களின் மாடு இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றது. மூன்றாவது பரிசை தேனி முறுக்குவடை குழுவினர் தட்டிச் சென்றனர். சிறிய மாடு பிரிவில் 24 ஜோடி மாடுகள் கலந்து கொண்டது. இந்த பந்தயமானது இரண்டு செட்டுகளாக நடத்தப்பட்டது. 12 மாடுகள் ஒரு செட்டாகவும் மீதமிருந்த 12 மாடுகள் இரண்டாவது செட்டாகவும் நடத்தப்பட்டது. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் செட்டிலும் இரண்டாவது செட்டிலும் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு பரிசுகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. தொடர்ந்து நடைபெற்ற நடுக்குதிரை வண்டி பந்தயத்தில் பங்கேற்று வெற்றி பெற்ற ஜோடி குதிரைகளுக்கு பரிசுகளை பந்தய கமிட்டியினர் வழங்கினர். இப்பந்தயத்திற்கான ஏற்பாடுகளை இலுப்பைக்குடி தெற்கு குடியிருப்பு முத்தரையர்கள் மற்றும் ஊரார்கள் செய்திருந்தனர்.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்இ நண்பர்கள். ஓட்டுநர்.
கொடிய கையில வாங்கிக்கிறா.
சில பணி ரெண்டு வண்டியா ஓட்டாளி இல்லாட்டி மறைச்சு அடிச்சுங்க, யாரும் மறைச்சிக்க கூடாது. கயத்தால மறைக்கிறவங்க வேற இருக்கக்கூடாது. மாநில மாவட்ட விதிமுறைப்படி நடைமுறை வீட்டில் மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பொறுப்பு சாக்கோட்டை ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் இலுப்பைக்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக தெற்கு தெரு.
அப்படியே ஓடிக்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு, ஓட்டுறா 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 ஓட்டுறா. சரி அப்பா. ஓட்டிக்க ஓட்டிக்க. ஆ, நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. அட்வான்ஸாக போய்க்கணா. அட்வான்ஸாக ஓட்டு. இல்லை, போயிடுறேன். இப்படி இப்படி போகாத, மறைப்பான். ஓடி ஓடி ஓடி.
ஓடி ஓடி. ம் போய் நட்பில் அதே கிடையாது. நிழல் வெயில் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கு. இன்னும் ஒன்றா போதா? சரி போ, பார்த்து போ. கோயில் வளையெல்லாம் தாண்டட்டு. சரி பார்த்து போ. இந்த குதிரை வந்து பிடிச்சிட. ஓடி ஓடி அங்கிட்டு போய் நான் ரைட்டில் போ. யாரா அவன்? ஸ்கூட்டி. அந்த வளைவு அப்படி போகாத. அங்கிட்டு போ, ரைட்டில் போ. ஓடி ஓடி. கேப்பு எடுத்தா போயிரு. ஓடி ஓடி ஓடி.
சாதித்தார். இரண்டாவது பாரதி. நான்காவது பரிசு தட்டிக்கின்ற மாவட்டம் தேவர் மகன் குணா, தேவர் மகன் குணா, தேவர் மகன் குணா. ஏ சொல்லுவாங்க.
ஏய், உள்ள போகாத.
தஞ்சை மாவட்டம் தஞ்சராயர் காரைக்குடி குணா தேவர் மகன். தம்பி வெளியே மறைக்காது, வெள்ளையா வெளியே மறைக்காது தம்பியா.